வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அந்த அமித்ஷா பேசினதாக ஒரு போலி வீடியோ போயிட்டுருந்து, தெலுங்கானா முஸ்லீம் சட்டவிரோதமாக இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது, பாஜக வாஞ்சி ஆட்சிக்கு வந்த பின் தான் இடஒதுக்கீடு முற்றிலும் ரத்து செய்யப்படும்னு சொன்னாங்க. எஸ்சி எஸ்டி மற்றும் ஓபிசி எனப்படும் இதர பிற்படுத்தப்படும் பறிக்கப்பட்ட இடஒதுக்கீடு அவர்களுக்கே வழங்கப்படும் அப்படின்னா சொன்னதாக ஒரு போலி வீடியோ வந்துட்டு இருந்தது. நாங்கள் முற்றிலும் ரத்து செய்வோம் இந்த மாதிரிலாம். அப்போது அதாவது மத சம்மந்தமாக கிடையாதுன்னு கூட மோடி சொல்லியிருந்தார். இது ஒரு குழப்பம் பண்ண பார்த்தாங்க காங்கிரஸ். இது யாருன்னு பார்த்தா காங்கிரஸ்லேருந்து சில பேர் இந்த நடவடிக்கை பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரிய வந்தது. அதனால் இப்போது தெலுங்கானா முகாமிட்டுள்ள டெல்லி சிறப்பிரிவு போலீஸார் பல இடங்களில் சோதனை நடத்தி வழக்கு தொடர்பான ஆதாரங்களை திரட்டு வர்றாங்க. யார் அப்படின்னு அருண் பி ரெட்டி அப்படிங்கிறவர் போலி வீடியோ உருவாக்கியவர்கள் ஒருவர். அருண் பி ரெட்டின்றவர் தெலுங்கானாவில் அவர்கிட்ட இருந்தால் ஃபோனு லேப்டாப் எல்லாம் கைப்பற்றி ஆய்வு பண்ணுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டணி வேண்டான்னு வம்படியாக இருந்த அண்ணாமலை கூட்டணி போட்டு நின்னார். இப்போது ரெண்டாவது மூணு இடத்துக்கு தள்ளப்படுதா என்னென்னு ஏடிஎம்கே தெரில. இது போன தடவை எலெக்ஷனுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பெருந்தலைகள் வந்து சேர்றதாக கோவை மாவட்டத்தில் எல்முருகன் எல்லாம் காத்துட்ருந்தாங்க. அந்த டைமில் அவர் எடப்பாடி நோக்கி போயிட்டார். வேலுமணி முன்னாள் அமைச்சர் மாதிரி என்ன அந்த மாதிரி ஒரு கோடிட்டு சொன்னார் அண்ணாமலை. அப்புறம் அது நடக்கலை. இப்போ என்னாச்சுன்னா ஒரு டிக்கெட் ரெண்டு டிக்கெட் வருதா இல்லை ஜீரோவான்றது தெரியல. ஏன்னா சரியான கூட்டணி இல்லையே. அப்படிம்போது இப்போது எப்படின்னா இந்த பழனிசாமி வந்து பெரிய தலைகள் சசிகலா, தினகரன் உட்பட கூட இருந்த பன்னீர் எல்லாம் ஓரங்கட்டார். முக்குலத்தோர் ரொம்ப கோவத்தில் இருக்காங்க தென் மாவட்டங்களில் எடப்பாடி கூட மேலே. இவர் பெரிய லீடர் ஒன்றும் கிடையாது. அந்த டைம் வந்தார் கீழே எல்லாருக்கும் கீழே இருந்தவர், சொல்லப்போனால் செங்கோட்டையன் கீழே வேலை பார்த்தவர் இப்போ அவருக்கே ஆர்டர் போடுற அளவு அந்த மாதிரி அது. இப்போ அவருக்கெல்லாம் அதிருப்தி இருக்குது. இப்போ அங்கே இருக்கிற இவருக்கு ஈக்குவல் இருந்த முத்துசாமி தான் இப்போ டிஎம்கேக்கு வந்துட்டார். இவங்கெல்லாம் எம்ஜிஆர் காலத்தில் கூட இருந்தவங்க, செங்கோட்டை முத்துசாமி அவர் திமுகவில் இருக்கார். அப்போ இவர் அங்கே இது பண்ண முடியாது. செங்கோட்டையன் வந்து அங்கேயே இருந்தால் இருக்கலாம், வேறு ஏதாவது இருக்க முடியும். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து வேறு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும். ஏன்னா சும்மா இவர் சார்பாலெல்லாம் போட்டுட்டு இருந்தாருன்னா, ஏன்னா அவங்கெல்லாம் வந்து பாஜக அந்த மாதிரிலாம் இது பண்ண மாட்டாங்க. செங்கோட்டை தரப்புலாம் ஏற்கனவே முத்துசாமி திமுக இருக்கார், அப்படி ஆகாது. அதனால் இவர் அது கரெக்டாக ஸ்ட்ரீம் பண்ண மாறா. இப்போ வேறு முன்னாள் அமைச்சர்லாம் வந்து கொங்கு பெல்ட்டில் இருக்கிறவங்க அந்த மாதிரிலாம் வந்து அதிருப்தி இருந்தால் ஏற்கனவே அண்ணாமலைகிட்ட பேசின சக்ஸஸ் அது வந்து அன்றைக்கி வரல. ஒரு வேளை இன்றைக்கி இதாச்சுன்னா மறுபடியும் இப்போது இந்த பெரிய தலையினால் ரெண்டாக உடையும் ஏடிஎம்கே, மறுபடியும் உடையும்.
உடையும் அந்த தெருப்பு. ஒரு வேளை அந்த சீனியர்ஸு ஒரு சில குரூப்பெல்லாம் போய் தினகரன் பக்கம் போனாலும் போகலாம், ஏதோ ஒரு மாற்று ஏற்பாடு வரும், மறுபடியும் உடையும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஜாப்பர் சாதிக்கு ஐஃபோனெல்லாம் கடலில் தூக்கி போட்டிருக்க, அப்படியே அதில் சில ஃபாரின்லாம் நான் டீல் பண்ணியிருக்கேன் அப்படின்றது ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாப்படி. அதில் வந்து இந்த கோபாலபுரம் குடும்பம் உதயநிதியெல்லாம் சொல்லியிருப்பாப்படி. இதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா கன்சல்டேட் பண்ணி ரெடியாக மோடி ஜூன் 4 உட்காந்தப்புறம், தேர்தல் ரிசல்ட் வந்தப்புறம் ஜூன் 10 பதவி ஏற்றப்புறம் தான் அநேகமாக ஜூலை ஆகஸ்ட் டைமில் அமித்ஷா அண்ணாமலை சேர்ந்து இங்கே பாத யாத்திரைனா பாத யாத்திரை அவர் தனியாக போவார். இந்த முக்கியமான கோயில்களுக்கெல்லாம் ஒரு நடைப்பயணம் மாதிரி அமித்ஷாவோட சேர்ந்து அண்ணாமலை பண்ண சான்ஸ் இருக்குது. ஒருவேளை நேரத்தில் மந்திரி ஆனாலும் ஆகிடுவார், தலைவராகவும் இருப்பார். ஏன்னா எனக்கு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி முக்கியமான கேண்டிடேட் கனிமொழி எதிர்த்தெல்லாம் கேண்டிடேட்டு போடும்போது யாரோ உள்ளே பூந்து சீனியர்ஸ் குழப்பியிருக்காங்க. அங்கே போய் பாமகவோடைய கேண்டிடேட் இது தமாகாவோடைய கேண்டிடேட்டை போட்டாங்க. ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட் போட்டிருக்கோம் சரத்குமார் மாதிரி. அங்கே அந்த மாதிரிலாம் போடல கனிமொழி. இந்த மாதிரி நிறையா ஒரு சில குளறுபடிலாம் பண்ணியிருக்காங்க. அதனால் சொல்லிட்டாராம், நீ சட்டசபைக்கு நான் வந்து பூத் கமிட்டிலாம் போட்டு இப்போ தான் ஒர்க் பண்ண போகிறேன், ஜெயித்தவங்க இந்த தொகுதியில் பண்ணி கொடுப்பாங்க எல்லாம். அது அது வந்து நான் ஹார்ட் ஒர்க் பண்ண ரெடி. ஆனால் இந்த மாதிரி குளறுபடி இருக்கக்கூடாது, இவங்களெல்லாம் களை எடுக்கணும். பாருங்கள், கொடுத்த பைசாலாம் கரெக்டாக போய் பூத்து கமிட்டிக்கு சேரலை அப்படி சொல்லி எல்லா டேபிளில் ரிப்போர்ட்டு கொடுத்துட்டாரு. இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க, இவ்வளோலாம் என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு. இதே வந்து எல்லா கட்சியிலும் நடந்திருக்கு. ஏடிஎம்கே டிஎம்கேலையும் எல்லாம் 30 லட்சம்லாம் அமைக்கணும். ஆனால் அவங்க வந்து பெருசாக கண்டிப்பாக இல்லாட்டி விட்ருவாங்க. ஏன்னா அவங்க கீழே ஒர்க் பண்ணணுமே, ஒன்றும் அவன் சம்பாதிக்க முடியல. பட் இங்கே வந்து அது ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாரு. அதே சமயம் எல்லாம் ஒர்க் பண்ணுற ஆளுகளாக இருக்கணும், பூத் கமிட்டி ரூம் போய் அப்படின்ட்டு முன்னாடி ஒரு வேளை கேண்டிடேட்ஸ் போட்டாலும் போட்டுருவாங்க. அதை சுற்றி அவங்க அந்த தொகுதி முழுக்க வலம் வந்து மக்களை அறிமுகமாகி நிறைய குரல் கேட்டு அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ண போகிறாரு. இதில் ஏடிஎம்கே டிஎம்கே எங்கேருந்து வேணாலும் ஆள் வரலாம். திமுகவே எல்லாம் கலகலத்து போய் உள்ளே போகும்போது அது என்ன ஆகும்னு தெரியாது. மோடி சொன்னது தான். ஒரு பக்கம் இது இவங்களுக்குள்ளேயே பிரச்சனை, ரெண்டு இடத்துலையும் உள் பிரச்சனை இல்லையா? அப்படி வாட்டுக்கு ஒரு 25 களம் 26க்கு பண்ணும்போது அவர் சொல்லிட்டாராம் டெல்லியில், இந்த மாதிரி எல்லா வசதியும் இது பண்ணுறாங்க, நம்ம பார்த்து அங்கே என்ன கேண்டிடேட்ஸ் கரெக்டாக இருக்கோ அதை போட யாரும் குறுக்கிடக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்கார் மேலே. அது க்ளீனாக மோடி அண்ணாமலைட்ட அமித்ஷா அண்ணா மோடிட்டு சொல்லிட்டார் அண்ணாமலை. அப்போ அதை நோக்கி தான் போவார். அதில் இந்த மாதிரி பெரிய தலையெல்லாம் வந்தால் சப்போர்ட்டாக இருக்கும்.
அவ்வளோ. தென் மாவட்டங்களில் மற்றபடி வளர்ந்துட்டு வருது பிஜேபி. அதே இன்டாக்ட் தினகரன்லாம் இருப்பா. அப்படி இங்கே வந்து இந்த தலைகள்லாம் வந்தால் இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் ஆகும். மற்றபடி நார்த்துக்கு பாமக இருக்குது. அப்போ இந்த ரிசல்ட் மூலிமா தான் உங்களுக்கு 26க்கு வரும். இப்போ அதுலேருந்தே திமுக கதி கலங்கி போயிருக்கு. என்ன ரிசல்ட்டு? இந்த ரிசல்ட்டில் வர்றதை பார்த்தேன் 10-15 தொகுதிக்கு மினிமம் உளவுத்துறை சொன்னதை வச்சு இன்னும் வரும். அது 5ங்கிறது மினிமம், இன்னும் கூடி மாறலாம். அண்ணாமலை சொல்லிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ எலெக்ஷன் ரிசல்ட் வந்துன்னு ஒரு திராவிட நம்ம குறிப்பிட்ட மாதிரி காலியாக போகுது. 26 தேர்தல் முன்ன பின்ன ஒட்டி இல்லை ஆட்சி, அதாவது எல்லோரும் இங்கே எங்கே மாறும்போது ஆட்சி போச்சுன்னா இன்னும் திராவிடம் முடிஞ்சுது. ஒன்ஸ் பிஜேபி பார்த்துட்டாங்க டபுள் இன்ஜின் சர்க்கார்னால் அதுக்கப்புறம் மக்கள் ஊழல் இல்லை, அது பாட்டுக்கு நிம்மதியாக போயிட்டுருக்குன்ற முடிவுக்கு வருவோம். பார்ப்போம். நன்றி.